MedhaSuktam தெளிவும் ஒருமனப்பும் பெறுவதற்கான ஒரு வேத முறையியல். MedhaSuktam யஜுர்வேதத்திலிருந்து வந்த ஒரு ஸ்தோத்திரம். ஆனால் மேதா எனும் அறிவு, உள்ளுணர்வு மற்றும் மனத்தேடலின் மெல்லிய ஒலிகள் ரிக்வேதத்திலும் கேட்டுவிடலாம். பழைய காலத்தில் போராளிகள் ஆயுதங்களை மட்டுமல்ல, தங்கள் மனத்தையும் கூர்மையாக்கினார்கள். போருக்கு முன் அவர்கள் மேதா சூக்தத்தை உச்சரித்தனர். ஆசிர்வாதத்திற்கு அல்ல, தெளிவுக்கும் துல்லியத்திற்கும் உள்ளார்ந்த நிலைத்தன்மைக்கும். இன்றைய போர்கள் வாள்களுடன் நடைபெறவில்லை, அவை அமைதியில் நிகழ்கின்றன, வகுப்பறைகளில், தேர்வுத்தாள்களில், குழப்பமான மனங்களில். ஆனால் தேவை அதே தெளிவு, நினைவாற்றல் மற்றும் கட்டுப்பாடு. அங்குள்ளதுதான் இந்த சூக்தத்தின் சக்தி இன்னும் வாழ்வியல் நோக்கத்தில் அமையும் இடம். அதன் மிக வலிமையான வரிகளை இங்கே காணலாம்.
मेधां म इन्द्रो ददातु।
இந்திரா, எனக்கு மேதா வழங்கு தீவிரமான மன தெளிவை.
मेधां देवी सरस्वती।
சிந்தனை நதியான சரஸ்வதி எனக்குள் மேதாவாக ஒலிக்கட்டும்.
मेधां मे अश्विना उभावादत्तां पुष्करस्रजा।
தாமரை மாலைகள் அணிந்த அச்வின்கள் என் அறிவை ஊன்றட்டும். மேதா என்பது அறிவை குறிக்கவில்லை மட்டுமல்ல, அது உளவுத்திறனை ஆழமாகவும் தெளிவாகவும் பார்க்கச் செய்யும் சக்தியாகும். இது ஒரு பாடல் அல்ல, இது ஒரு சத்தியம். இன்றைய இளைஞர்கள் மொபைல் தகவல்களில் மூழ்கி வாழும் இவர்கள் மேதா சூக்தத்தை மனதின் கட்டுப்பாட்டிற்கான ஒரு வலிமையான ஆயுதமாக பயன்படுத்தலாம். வாருங்கள், இப்போது மேதா சூக்தத்தின் ஒலி நம்மை எட்டட்டும். இந்த சூக்தத்தின் ஒவ்வொரு சொல்லும் ஒலியும் ஒரு மனப்பாங்கினை பிரதிபலிக்கிறது. நீங்கள் கேட்பது மட்டுமல்லாமல் அதை பரிமாறிக்கொள்கிறீர்களெனில் இது உங்கள் மனதை மறுவடிவமைக்கக்கூடியது.
MedhaDevi जुषमाणा न आगात् विश्वाची भद्रा सुमनस्य माना त्वया जुष्टानुगमाना दुरुक्तान् बृहद्वदेम विदते सुवीरा। त्वया जुष्ट ऋषिर्भवति देवि त्वया ब्रह्मा गतः श्रीरुतत्वया त्वया जुष्टश्चित्रं विन्दते वसुसानो जुषस्व द्रविणो न मेदे। मेधां म इन्द्रो ददातु मेधां देवी सरस्वती। मेधां मे अश्विना उभावादत्तां पुष्करस्रजा। अप्सरासु च या मेधा गन्धर्वेषु च यन्मनः।